வணக்கம் எனதருமை தமிழர் இனமான சொந்தங்களே, நாம் தேவேந்திர குல வேளாளர் அரசியல் களம், DKV அரசியல் களம் என்கிற ஒரு அரசியல் விழிப்புணர்வு களத்தை ஏற்படுத்தி அதில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, இதில் ஒருவர் என்னிடத்தில் ஒரு கேள்வியை கேட்டார். சென்ற பதினெட்டாம் தேதி மதுரையிலே நாங்கள் அந்த கூட்டத்தை முடித்துவிட்டு வந்த பொழுது பிற சமூகத்தை சார்ந்தவர், வணக்கம் ராஜதேந்திரனே அப்படின்னாரு. நானும் சரிங்க சொல்லுங்க வணக்கம் அப்படின்னு, நல்லா இருக்கீங்களான்ட்டு சேமநலம் விசாரித்து விட்டு ஆனால் பேச்சை கொடுக்க முனைந்த பொழுது அவரிடம் கேட்ட கேள்வி மிக அருமையான ஒரு கேள்வியை கேட்டார். நாங்கள் எல்லாம் திராவிட கட்சிக்காரர்கள், எங்கள் கட்சியிலே இருந்து உங்கள் ஆட்களை நிறுத்தினால் நீங்கள் உங்கள் சமுதாய ஓட்டெல்லாம் எங்களுக்கு போட்டு விடுவீர்களா என்று கேட்டார். இதுவரையிலும் அப்படித்தான் எங்கள் மக்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். எங்கள் மக்கள் வாழ்கிற பகுதியில் நீங்கள் எங்கள் ஆட்களை தான் நிறுத்துகிறீர்கள் என்றல்ல அரசியல். நீங்கள் நிறுத்துவது எங்கே என்பதுதான் அரசியல். எங்கே நிறுத்துகிறீர்கள்? அந்த பதினெட்டு சதவிகிதம் என்கிற மைனாரிட்டி தொகுதிகள், அது இந்தியா முழுவதுக்கும் பொருந்தும், தமிழ்நாட்டிற்கும் பொருந்துகிறது. இந்த பதினெட்டு சதவிகித மைனாரிட்டி ரிசர்வ் தொகுதி என்று சொல்லப்படுகிற, தாழ்த்தப்பட்டோருக்கான தொகுதி என்று சொல்லப்படுகிறார், ஹரிஜனங்களுக்காக தொகுதி என்று சொல்லப்படுகிறார், ஆதி திராவிடருக்கான தொகுதி என்று சொல்லப்படுகிற இந்த தொகுதிகளிலே நீங்கள் எங்களுடைய மக்களை நிறுத்துகிறீர்கள். இது எங்களுக்கான அரசியலா என்ற கேள்வி எங்களுக்கு வரத்தானே செய்கிறது. ஏனென்றால் உங்கள் கட்சி வேட்பாளர் ஒன்றும் எங்கள் இனத்துக்கான வேட்பாளர் அல்ல. அதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறோம். எங்கள் இனத்துக்கான வேட்பாளருக்கு வாக்குகளை அளிக்க வேண்டும். இங்கு எங்கள் இனம் என்று சொல்வது நாங்கள் பெரும்பான்மையாக வாழுகிற தொகுதிகள். கிட்டத்தட்ட எங்களுக்கு நன்றாக தெரியும், அறுபது தொகுதிகளுக்கு மேல் தமிழகத்திலே பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அறுபது தொகுதிகளுக்கு மேல் எங்களுடைய மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் நினைத்தால் ஒரு கட்சிக்காரரை வெற்றி பெற செய்ய முடியும் அல்லது தோல்வியடை செய்ய முடியும். எந்தெந்த தொகுதிகளிலே நாங்கள் அதிகமாக இருக்கிறோமோ அந்தந்த தொகுதிகளிலே எங்களை நீங்கள் என்றைக்காவது நிறுத்தியதுண்டா? இங்கு என்ன நிலைப்பாடு இருக்கிறது என்றால், இந்த பதினெட்டு சதவீதத்திலே ஒருவன் அடைபட்டு விட்டால், சிறைப்பட்டு விட்டால் அவன் ஓட்டு போடுகிற சமுதாயம்தான், அவன் ஓட்டு வாங்குகிற சமுதாயம் அல்ல. அவன் எப்பொழுதுமே பிறமொழிக்காரனுக்கும் பிற சாதிக்காரனுக்கும் மாற்றானுக்கும் ஓட்டுக்களை போட்டுக்கொண்டே இருப்பான். பிற எண்பத்தி ரெண்டு சதவிகிதமாக இருக்கக்கூடிய பிற சமூகங்கள் எல்லாம் அவனுடைய ஓட்டுக்களை வாங்கிக் கொண்டே இருக்கும். எண்பத்தி ரெண்டு சதவீத சதவிகித மக்கள் ஓட்டுக்களை வாங்குகிற த தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பதினெட்டு சதவீத மக்கள் ஓட்டு போடுகிற அடிமைகளாகவே இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பறந்து விரிந்து வாழ்கிற சமுதாயம், எங்களிடம் எல்லா சாதிக்காரனும் ஓட்டுகளை வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு என்று நிறுத்துகிற இடமோ பதினெட்டு சதவிகிதம். அதிலேயும் உச்சாதி பூசல்கள் என்ற பிறமொழிக்காரன் வந்து விடுவான், அருந்ததிய தெலுங்கன் வந்து விடுவான், அல்லது மலைவாழ் மக்கள் சகோதரன் ஒருவன் வந்து விடுவான். இது சொல்லிக்கொண்டே போகலாம். அருந்ததிய தெலுங்கன் சொல்லலாம், டொம்பர்கள் வந்து விடுவார்கள், சக்கிலியர்கள் வந்து விடுவார்கள். இது இவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து சமுதாயத்தில் ஒரு மரியாதை அருந்ததியர் என்று சொல்ல வேண்டும் சொன்ன கருணாநிதிக்கு எங்களை ஒருங்கிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்வதற்கு மனமில்லை. தமிழனுக்கு அங்கீகாரம் இல்லை இந்த தமிழ்நாட்டிலே, ஆனால் தெலுங்கனுக்கு அங்கீகாரம் இருக்கிறது என்பதுதான் இங்கே அரசியல் சமூகமாக இருக்கிறது. இதை எதற்காக சுட்டிக்காட்டுகிறேன் என்றால், இந்த பதினெட்டு சதவிகிதத்திலே இருந்து என்னுடைய சகோதரன் ஒரு தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவன் வெற்றி பெற்றான் என்றால் அவன் அந்த தலைவனுக்கு அடிமையாகத்தான் இருப்பான். சட்டசபையிலே என்ன பேச வேண்டும் என்பதை முன்கூட்டியே அந்த கட்சி தீர்மானித்து விடுகிறது. யார் என்ன கேள்வியை கேட்க வேண்டும், அதற்கு யார் என்ன பதிலை சொல்ல வேண்டும். ஆளுங்கட்சியாக இருந்தால், எதிர்கட்சியாக இருந்தால் யார் எந்த கேள்வியை கேட்க வேண்டும், எவ்வாறு ஆளுங்கட்சியை திணறடிக்க வேண்டும் என்று வியூகங்களை வகுத்து அவர்கள் செயல்படுவார்கள். அங்கு என்னுடைய சமுதாயத்திற்கான கேள்வி எதுவுமே எழுந்ததில்லை இந்த எழுபது ஆண்டுகால அரசியலிலே. ஆக எங்கள் மக்கள் அதிகமாக வாழ்கிற பகுதியிலே எடுத்துக்கொண்டு இந்த அறுபது தொகுதி நான் சொல்கிறேன் அல்லவா, அந்த அறுபது தொகுதியிலும் கூட அல்லது இந்த அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதியிலும் கூட தேவேந்திர மக்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். ஆகவே இங்கு தேவேந்திர மக்களை நிறுத்த வேண்டும் என்று தமிழர் தேசியம் அல்லாத எந்த கட்சி நிறுத்தினாலும் அந்த கட்சிக்காரனை தோற்கடிப்போம்.
ஏனென்றால் தமிழர் தேசியத்தில் எங்களுடைய உரிமை வரையறுக்கப்படும், எங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டப்படும். ஏனென்றால் எங்கள் இனம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசுவதற்கு சட்டசபையிலே எங்களுக்கு நீங்கள் முழு ஆதரவு அங்கீகாரம் கொடுத்தாக வேண்டும் என்கிற நிலைப்பாடு இருக்கிறது. அதுதான் தமிழர் தேசியம். திராவிடியில் பேசுகிற தமிழ் தேசியத்திலே அதற்கெல்லாம் இடம் கிடையாது. அவர்கள் ஒரு பதினெட்டு சதவீதத்திலே வெற்றி பெற்று சென்ற ஒரு அர்ஜுன எம்எல்ஏ போய், ஐயா நான் இந்த சாதியைச் சேர்ந்தவன், எங்கள் சாதிக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் தீர்க்க வேண்டும், சட்டசபையில கேள்வியில் கேட்க வேண்டும் என்றால் அந்த தலைவன் அமைதியாக உட்கார்றாடே, மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறேன் நான் உனக்கு, முதலாளி சொல்றதை கேள்றாமா கட்சி தலைவன், மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சும்மா இருந்த உனக்கு சம்பளம் தருகிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்று கேவலப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் எம்எல்ஏக்கள் என்றால், இந்த தாழ்த்தப்பட்ட அர்ஜுனமாகிய ஆதி திராவிடனாகிய இந்த அனாதை எங்கு கேள்வி கேட்க முடியும்? இங்கு ஜனநாயகத்திலே கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு கட்சி முதலாளிகள் இருக்கிறார்கள். கட்சி முதலாளிகள் என்ன சொல்கிறார்களோ அதுதான் சட்டசபையில கேட்க முடியுமே ஒழிய, இந்த ஆதி திராவிடன், அர்ஜுனன், அருந்ததியன், தாழ்த்தப்பட்டவன் போன்ற இந்த பதினெட்டு சதவீத அனாதைகள் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் எண்பத்தி ரெண்டு சதவிகித மெஜாரிட்டிக்குத்தான் நாங்கள் பொறுப்பாக முடியும் என்று சொல்கிறார். எண்பத்தி ரெண்டு சதவீதம் வெற்றி பெற்றது, பதினெட்டு சதவீதம் தோல்வியை தழுவியது. இதுதான் அரசியல் கூட்டல் கழித்தல் கணக்கு. பெரும்பான்மை நாட்டை ஆளும், சிறுபான்மை அடிமையாகத்தான் இருக்கும். பதினெட்டு சதவீதத்தில் இருக்கின்ற வரையிலும் என்னுடைய தேவேந்திர குல சமுதாயம் அடிமைப்பட்ட சமுதாயமாகத்தான் இருக்கும். ஆக தேர்தல் என்று வருகிற பொழுது அது கணக்கு வேறு இருந்தாலும் பெரும்பான்மை நாட்டை ஆளுகிறது, சிறுபான்மை எப்பொழுதுமே அடிமையாக இருக்கும். ஆகவே தான் சொல்லுகிறேன், எங்கள் மக்களை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம், எங்களுக்கு ஒரு கட்சியை நாங்கள் தயார் செய்து கொள்கிறோம். இங்கு இங்கு இருக்கக்கூடிய பிஜேபி போன்ற கட்சிகள் எல்லாம் எங்களுக்காக வாதாட முடியாது. நாங்கள் யாரென்றே அவர்களுக்கு தெரியாது. நானும் தான் சென்றிருந்தேன் டெல்லிக்கு. டெல்லிக்கு சென்றவர்களில் நானும் ஒருவன், முதல் வரிசையிலே அமர்ந்தவன் நான். என் முன்னாடி தான் மோடி அவர்கள் பேசினார்கள். என்ன பேசினார்கள்? நாளை முதலே உங்களுடைய இடத்தை ஒருங்கிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் மாற்றம் செய்வதில் நான் கவனம் செலுத்துவேன், அதை முடித்துவிட்டு தான் வேறு வேலை என்று வாக்குறுதி கொடுத்தார். செய்ய முடிந்ததா அவரால்? செய்ய முடியாது சகோதரா, நம்பாது. இதை சொல்லிக்கொண்டே அடுத்த எம்பி தேர்தல் வந்துவிடும். உங்களுக்கு செய்ய போகிறோம் என்று சொல்லியே அந்த எம்பி தேர்தல் ஓட்டுகளை பெற்றுக் கொள்வான். இதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன், எங்களை மதிக்கிறது பிஜேபி பிஜேபி என்று அவன் கடை விரித்து வைப்பான். நம்ம ஆட்களெல்லாம் சென்று வியாபாரம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அவன் கூட அவன் கேட்பதெல்லாம் ஓட்டு என்கிற பணம் மட்டுமே. நீ போட்டு விட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவான். நான் சொல்லுகிறேன், பட்டியல் இனத்திலிருந்து வெளியேறினால் தான் உனக்கு முழு விடுதலை என்று பார்க்கின்ற பொழுது இந்த பெயர் மாற்றம் செய்வதிலே உன்னால் முடியாத நிலையில் இருக்கிறது. நீ எஸ்சிக்குள்ளே இருந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் என்று ஏழு உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து வழங்குகிற பெயரையே உன்னால் பெற முடியவில்லையே, உன்னை பட்டியலிருந்து வெளியேற்றி விடுவானா அந்த வடநாட்டுக்காரன்? அல்லது இங்கிருக்கக்கூடிய பிறமொழிக்காரனெல்லாம் அரசியல் ஆதிக்கத்தில் நிறைந்து கொண்டிருக்கின்றானே, இவர்களால் செய்துவிட முடியுமா? ஆக உனக்கென்று ஒரு அரசியல் நிலைப்பாடு, உனக்கென்று ஒரு சமூக நிலைப்பாடு, உனக்கென்று ஒரு போராட்ட களத்தை அமைத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிற பொழுது மட்டும்தான் நீ இந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற வேண்டும். எவன் எவனுக்கு அந்த தைரியம் வந்தது? என்னுடைய தலைவன் பசுபதி பாண்டியனார் உரைத்ததை போன்ற தைரியம். ஆதிதிராவிடர் என்று சொல்லுகிற பொழுது என்னுடைய இனத்தின் சிறப்பொழிக்கப்படுகிறது, தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வாழ்கிற வாழ்வியலே மறைக்கப்படுகிறது. எங்களை ஆதிதிராவிடர் என்று சொன்ன கருணாநிதி வீட்டை முற்றுகையிட்டு போராடிய தலைவனுடைய தலைவன் பசுபதி பாண்டியனார் அவர்கள். இந்த போராட்டத்தில் முதல் போராளியே என்னுடைய தலைவன் தான் பசுபதி பாண்டியனார் தான். இன்று எத்தனையோ பேர் அரசியலுக்காக அந்த கோரிக்கை கையில் எடுத்திருக்கலாம். ஆனால் சமூக நீதி போராளி என்னுடைய தலைவன் பசுபதி பாண்டியனார் அவர்தான் இந்த கோரிக்கையை முன்னின்று வழிநடத்தி சென்றார். இந்த கோரிக்கையை வழிநடத்தி இந்த கோரிக்கையை கைதானவர்கள் எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பை சார்ந்த இளைஞர்கள், தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பை சார்ந்த இளைஞர்கள் என்று போராடி ஐநூறு பேர் சென்னையில கைதானவர்கள். அன்று முதலமைச்சர் கருணா அன்று முதலமைச்சராக இருந்த கருணாநிதியை எதிர்த்து போராடியவர்கள் நாங்கள் தான். வேறு யாரேனும் உண்டா? ஏனென்றால் எங்களுக்கு தெளிந்த நிலைப்பாடு இருந்தது. என்னுடைய தலைவன் தெளிந்த அரசியல் தீர்க்கதரிசி, சமூக தீர்க்கதரிசி. ஆகவே தான் அவன் சொன்னான், எங்களை எங்களுக்கு தனி பெயர் மாற்றம் வேண்டும், நாங்கள் பட்டியலிருந்து வெளியேறுகிறோம் என்று முதல் முழக்கமிட்ட என்னுடைய தலைவன் பசுபதி பாண்டியனார் மட்டுமே தான். வெறுமனே எங்கேயோ பக்கம் அமர்ந்து கொண்டு சொல்லவில்லை. அதற்காக பல மாநாடுகள், அதற்காக பல போராட்டங்கள், அதற்காக பல உண்ணாவிரதங்கள், அர்ப்பணிப்புணர்வோடு நடந்து கொண்டவன் என்னுடைய தலைவன். அதே சமயம் தமிழர் சமு சமுதாயங்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஆர்ப்பரித்து எழுந்து செயல்பட்ட தலைவர். இலங்கை தமிழர்களுக்காக திருச்சியில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அதில் தலைவர் என்னுடைய பசுபதி பாண்டியனார் தான். அதில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் தெரியுமா? முக்கள மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், முத்தரையர் சங்க தலைவர் ஐயா விஸ்வநாதன் அவர்கள், இளைய சங்க தலைவர் ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்கள், நம்முடைய தலைவர் பசுபதி பாண்டியனார் அவர்கள், தமிழர் தேசிய தலைவர் பழ நெடுமாறன் அவர்கள், இந்த உண்ணாவிரத மேடையின் ஒருங்கிணைப்பாளர் அடியேன் ராஜதேவேந்திரன். ஐயாயிரம் ஆறாயிரம் இளைஞர்களுக்கு மேல் அங்கு கூடியிருந்தார்கள்.
அத்தனை இன தலைவர்களும் என்னுடைய தலைவனை பார்த்து தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே என்று அன்பாக அழைத்தார்கள். இதைத்தான் என்னுடைய தலைவன் நேசித்தார். ஆனால் அந்த கூட்டத்திலே பேசுகிற பொழுது என்னுடைய தலைவன் ஒரு வார்த்தை அழுத்தம் திருத்தமாக எச்சரிக்கையோடு சொன்னான். இந்த மேடை தமிழர்களுக்கான மேடை. இந்த மேடையிலே சாதிய காழ்ப்புணர்வோடு தலித்துக்கள் என்ற வார்த்தையோ ஆதிதிராவிடன் என்ற வார்த்தையோ அரிஜனன் என்ற வார்த்தையோ இந்த மேடையில் வந்துவிடக் கூடாது என்று என்னுடைய தலைவன் பசுபதி பாண்டியனார் உரையை நிகழ்த்தினார். இந்த துணிச்சல் வேறு எவனுக்காக இருக்கிறதா? அத்தனை பேரும் என்னுடைய தலைவன் பசுபதி பாண்டியனாரை தமிழ் தேசிய போராளி தலைவர் அவர்களே என்று அழைத்தார்கள். இந்த தெலுங்கன் வைகோ உள்பட. அதில் கொங்கு வேளாள கவுண்டருடைய பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் இன்று எம்எல்ஏவாக இருக்கின்ற தனியரசு அவர்களும் கலந்து கொண்டார். இவ்வளவு பெரிய மாநாட்டினை அந்த திருச்சி ரயில் நிலையத்திற்கு அருகே அருகிலே நடத்தி காட்டினார். இவை எதற்காக தெரியுமா? இத்தனை தமிழ் தலைவர்களையும் ஒருங்கிணைத்து, தமிழர் தலைவர்களையும் ஒருங்கிணைத்து, அதில் வைகோவை அழைத்து பேச வைக்க காரணம் பாராளுமன்றத்திலே சென்று பேச வேண்டும் என்கிற காரணத்திற்காக. தமிழர்கள் எவ்வாறு ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் என்பதை வைகோ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த அளவுக்கு தெளிவான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை கையில் எடுத்துதான் எங்களுடைய தமிழ்நாடு தேவேந்திர கூட்டமைப்பு. இதில் நான் மாநில பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு இதை நான் சொல்லுகிறேன். இது எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், இந்த உணர்வுகளை தட்டி எழுப்புகிற மக்கள் திறன் கொண்ட தலைமுறையாக இன்று தேவேந்திர மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எங்களுக்காக பாடுபட முடியாது. அந்த தலைவனை மீறி எல்லாம் அவர்கள் செயல்பட முடியாது. என்றெல்லாம் ஒரு எம்எல்ஏ ஆகிவிட்டார் என்றால், என்னுடைய தலைவன் ஒரு ஒரு மந்திரி சொன்னார், இந்த அரிஜன துறை மந்திரி, காலனி கூட இல்லாமல் நான் காலனியில் குடியிருந்தேன், என்னை கொண்டு வந்து உட்கார வைத்து ரெண்டு காவலர்களை, இதெல்லாம் ஒரு அருவருப்பாக தன்னை முன்னிறுத்தி தன் இனத்தை இழிவுபடுத்தி அரசியல் பிழைப்பு நடத்துகிற வார்த்தைகள். இன்று ஆதிதிராவிட நலத்துறை மந்திரியாக இருக்கின்ற ராஜாஜி சொன்ன வார்த்தை அது. காலனி கூட இல்லாமல் நான் காலனியில் குடியிருந்தேன் என்று உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேச உன்னை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் என்னுடைய இனத்தை இழிவுபடுத்துகிற வேலையை செய்யாது. என்னுடைய இனத்தில் இருப்பவன் எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறான். அப்படி ஒன்றும் உங்களால் எங்கள் இனத்தை பற்றி சட்டசபையிலே பேச முடியவில்லை. இன்று அல்லோலகல்லோலப்படுகிறது அந்த திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்று உங்களுக்கும் தெரியவில்லை, மக்களுக்கும் புரியவில்லை. இப்படி ஒரு அடிமை ஒரு அமைச்சர். இந்த அமைச்சர் எந்த நிலைப்பாட்டுக்குள்ள அவர் பேசினார் தெரியாது. ஆனால் ஜெயலலிதா அவருடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் பேசி தன்னை முன்னிலைப்படுத்தாதீர்கள், இனத்தை இழிவுபடுத்தாதீர்கள். தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காகவே அரசியல்வாதி திரிவான். ஆனால் இன புரட்சியாளன் அவ்வாறு அல்ல. இனத்தை முன்னிறுத்தி தனக்கு அதிலும் ஒரு பெயர் இருக்கிறது என்று சொல்லிக் கொள்வான். இந்த உழைப்பிலே, இந்த புரட்சியிலே நானும் பங்குதாரன், நானும் பங்கேற்பாளன் என்று சொல்லிக் கொள்வான். அவன்தான் இன புரட்சியாளன். ஆனால் இனத்தை இழிவுபடுத்தி தன்னை முன்னிறுத்துகிற வேலை செய்கிறவன் அரசியல்வாதி. இதற்கு எவ்வளவு விளக்கங்கள் சொல்லலாம். ஆனால் பதினெட்டு சதவிகிதத்திலே நம்மாலை நிறுத்திவிட்டான் என்றால் அந்த கட்சியை நாம் பெரிதாக எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாம் வாழ்கிற பகுதியிலே நம்முடைய வேட்பாளர், நம்முடைய இனத்தை சார்ந்தவர்களை பொது தொகுதியிலே நிறுத்திட்டும் பார்க்கலாம். அந்த துணிச்சல் எந்த கட்சிக்காரனுக்கு இருக்கிறது என்று பார்க்கலாம். அப்படி ஒரு கட்சிக்காரன் இருக்கிறான் என்றால் அதற்கு பின்னர் பார்த்துக் கொள்வோம், அவனுடன் நாம் எவ்வாறு உடன்பாடு வைத்துக் கொள்ளலாம் என்று. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தனக்கென்று ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தை நழுவ விட்டு விட்டீர்கள் என்றால் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு காணாமல் போய்விடும் எதிர்காலத்திலே. இன்றெல்லாம் உங்களை வைத்து வணிகம் செய்பவர்கள் நிறைந்து விட்டார்கள். இந்த மக்கள் தன்னை தானே நிலைநிறுத்திக் கொள்வதற்கு அரசியல் களத்தை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய தேவேந்திரா.